அப்போ ஒருவேளை போதையில இருந்து இருப்பார். சீமான் கட்சியா இடியமின் கட்சியானு தெரியலையே. தந்தை அவர் பெரியார் போகலன்னா இன்னைக்கு எல்லா ஜாதிக்காரரும் ஒன்றா இருக்க முடியுமா? இன்னைக்கு சென்னையில பக்கத்து வீட்டுக்காரர் என்ன ஜாதி, எதிர் வீட்டுக்காரர் என்ன ஜாதி யாருக்கும் தெரியாது, யாரும் கேட்கறது இல்லை. இப்படி ஒரு மாற்றத்துக்கு சுழி போட்டது தந்தை பெரியார் தான். இவர் அது எந்த நல்லதும் செய்யலைன்னா ஒரே இவர் மேல விஜயலட்சுமி கேஸ் போட முடியுதா? அந்த உரிமையெல்லாம் வாங்கி கொடுத்தது யாரு? இன்னைக்கு நீ தனிப்பட்ட வாங்கி இது யோகியனா? இல்லைன்னா இவங்க எல்லாரும் கோயிலுக்குள்ள போயிட முடியுமா? பெரியார் இல்லைன்னா எல்லா ஜாதிக்காரும் செருப்பு போட்டு நடந்திருக்க முடியுமா? இப்படி பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு முற்பட்டப்பட்ட வகுப்பை சேர்ந்தவன் தான். ஆனால் நாட்டில் இவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்குது, இவ்வளோ உரிமை கிடைச்சிருக்குதுன்னா அது காரணம் யாரு? பெரியார் தானே. பெரியாரை பற்றி மட்டமாக பேசி இப்போ என்ன கிழிக்க போறாரு இவரு? பெரியார் எதிர்க்கிறவங்க மட்டும் எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுங்க, எனக்கு டொனேஷன் கொடுக்குன்னு சொல்லுங்க. முக்கியமா இது சொந்த கட்சியிலே மரியாதை இல்லை, சுய வாழ்க்கையிலே மரியாதை இல்லை. ஒவ்வொருத்தரும் போற இஷ்டம் தான் இரு, இல்லைன்னா போன்ற எந்த தலைவரும் சொல்லுவானா அப்படி? இது என் கட்சி, நான் சொல்றதான் கேட்கணும். நாலு பேர் சேர்ந்தா தானே உனக்கு கட்சி. ஒரே எனக்கு ஒத்த ஓட்டு தான் உனக்கு, அது கூட செல்லுமோ செல்லாத தெரியலையா? எப்போ 50 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன மனுஷனை பத்தி உன்னை என்ன சார் பேச வேண்டியது? நீ நடக்கிறத பேசு. இன்னைக்கு பெத்த மகளே கற்பழிக்கிறாங்க, எத்தனையோ காம கடுக்குறானுங்க, அவனுக்கு என்ன பண்ணலான்னு பேசு. 22 வயசுல செத்து போய் 50 வருஷம் ஆகுது. அவரை பத்தி தான் தமிழ்நாட்டு அரசியலே. நீ இன்னைக்கு இவ்வளோ நாள் உனக்கு அரசியல் பெரியாரை பத்தி தெரியலையா? அவர் கட்சி அவர் கொள்கைலாம் ஏற்றுட்டேன், பெரியார் தந்தை பெரியார் நீ சொல்லும் போது அப்போ அவர் புதுசாக ஏதாவது தைரியத்தில் கண்டுபிடிச்சாரா? இப்போ இதை தெரிஞ்சு யோகி நேரம் தான் என்ன பண்ணியிருக்கணும், நீ எப்போ சொல்லியிருக்கணும். பெரியாரை பத்தி திட்டினா பிஜேபிக்கு சந்தோஷம் வரும்னு நினைச்சு பேசுறாரு அவரு.
எப்படி சொல்றீங்க அது?
பெரியாரை திட்டினா யாருக்கு சந்தோஷப்படுவாங்க? புத்துலேருந்து பாம்பு வெளியே வந்துச்சு. இவ்வளோ நாள் பெரியாரை பற்றி தெரியல, திடீர்னு ஏதோ ஞான உபதேசம் எங்கேருந்து வந்துச்சு? பெரியாரை எதிர்த்தா கேட்க நாது இருக்காது, தப்பு கணக்கு போட்டார். தொடர்ந்து தோல்வியே சந்திச்ச சிவாஜி கணேசன்லேருந்து டி ராஜேந்தர்லேருந்து பாக்கியராஜிலேருந்து அவங்க கட்சிக்கெல்லாம் என்ன நிலைமை இருந்ததோ இவருக்கும் ஒரு காலத்தில் அப்படி ஏற்படலாம். 50 இன்னைக்கு இருக்க தலைவர் எடுத்து பேசு, அவன் கொள்கை தப்பா ரைட்டான்னு பேசு. பெரியார் கொள்கை தப்பா ரைட்டான்னு இன்னைக்கு யாரும் கேட்டு பெரியாருக்கு ஓட்டு போட போறது இல்லை. பெரியாரை பற்றி பேசி என்ன ஆகுது இப்போ? இது புதுசு இல்லை. அவர் ஒரு வேஷம் தான் போடுவாருன்னு நினைச்சா நம்ம தப்பு அது.